ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை பொந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் மனிதானின் செய்யும் என்னை நாடி வந்த கோலின் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றடினே. சர்வமங்கல மாங்கல்யே சிவ சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் என்ன குணநலன்களோடு இருப்பார்கள்? இந்த கேட்டை நட்சத்திரத்தின் அதிபதி புதன் பகவான். இதை ஜேஷ்டா நட்சத்திரம் என்றும் கூறுவார்கள். இதிலே 4 பாதங்கள் உண்டு. இந்த 4 பாதங்களும் விருச்சிக ராசியிலே வருகிறது. அப்போ இந்த ஜேஷ்டா நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலே பிறந்தவர்கள், கேட்டை நட்சத்திரம் முதல் பாதம் இலக்கண இலக்கியங்களை தெரிந்து கொண்டு சிறந்த எழுத்தாளனாக இருக்க அதிக வாய்ப்புகள் உண்டு. ஆணவக்காரன், மற்றவர்களை இகழ்ந்துரைப்பான், இகழ்ந்து பேசக்கூடிய தன்மை இவனுக்கு உண்டு. அதேபோல விளையாட்டு துறைகளிலே சிறந்து விளங்குபவனாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. அதேபோல 2ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் சொற்பொழிவு ஆற்ற வல்லவன், இசையில் சிறந்த இசைஞானியாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. ஈகை குணம் மிகுந்தவனாக இருப்பான். மற்றவர்களால் போற்றப்படக்கூடியவராக இருப்பார். எப்படின்னா, இன்னார் மகன் இன்னார் இந்த உலகத்தில் எந்த நிலைமையிலே எந்த இடத்திலே இருக்கிறார் என்று தெரிந்து கொள்ளக்கூடிய நிலைமையில் இவர் வாழ்ந்து கொண்டிருப்பார் அப்படின்னு சொல்லலாம். ஒரு மனிதனாக பிறந்தால் என்னென்ன சுகபோகங்களை அனுபவிக்க வேண்டுமோ அந்த சுகபோகங்களை எல்லாம் அனுபவிப்பவனாக இருப்பான். யார்? இந்த கேட்டை நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலே பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் வாழ்க்கையில் அவரது உடம்புல யார்? அவருடைய உடம்பிலே ஏதாவது ஒரு பகுதியில் நோய் சம்பந்தப்பட்ட விஷயமோ வலி சம்பந்தப்பட்ட விஷயமோ ஏதோ ஒன்று அவனது வாழ்க்கையிலே பயணம் செய்யும் போது கூடவே இதுவும் சேர்ந்து பயணம் செய்யும். எது? வலியோ அல்லது நோயோ ஏதோ ஒன்று தொடர்ந்து கூடவே பயணம் செய்து கொண்டு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் ஜேஷ்டா நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலே பிறந்தவர்கள் விவசாயம், கால்நடைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே இந்த ஜாதகனுக்கு யோகம் உண்டு. அதிக லாபங்களை கால்நடைகளின் மூலமாக அடைவான். கண்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே ஏதாவது ஒரு நோய் இந்த ஜாதகனுக்கு இருக்கும். கண்ணுன்னா அது எப்படி வேணாலும் இருக்கலாம். நீர் வடியலாம், சீல் வடியலாம், ஒரு கண் சிறிது இன்னொரு கண் பெரியதாக இருக்கலாம், அல்லது எரிச்சலாக கூட இருக்கலாம். பார்வை சதவிகிதத்தின் அடிப்படையிலே குறைந்தும் இருக்கலாம். இப்படியான கண் கோளாறுகள் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே இந்த ஜாதகன், இந்த ஜேஷ்டா நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலே பிறந்தவர்களுக்கு உண்டு. ஏதாவது ஒரு செயலோ அல்லது தொழிலோ இவரை நம்பி விட்டுவிட்டால் தன்னுடைய சொந்த செயல் சொந்த தொழில் என்று நினைத்து அதை வெற்றிகரமாக நிறைவேற்றி விடுவான். அந்த அளவிற்கு தைரியமும் வீரியமும் இந்த ஜாதகனுக்கு உண்டு. என்னன்னா அன்பாக வச்சுக்கணும். அன்பாக வச்சுக்கிட்டா உயிர் கொடுப்போம். அந்த அளவிற்கு பாசமாக இருப்பான். எதிர்வினையை தரக்கூடிய செயலோ அல்லது ஏதோ ஒரு நிகழ்ச்சியோ நடந்துவிட்டால் கீழ்த்தரமான எண்ணம் கொண்டு வீழ்த்தி விடுவான். அந்த அளவிற்கு பலம் வாய்ந்தவனாக இந்த ஜேஷ்டா நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலே பிறந்தவனுக்கு உண்டு. ஜேஷ்டா நட்சத்திரம் அதாவது கேட்டை நட்சத்திரம் நான்காம் பாதத்திலே பிறந்தவர்கள் தன்னுடைய குடும்பம், தான், நான், என்னுடைய வம்சாவளி, அருமை பெருமைகளை அனுதினமும் பேசிக்கொண்டே இருப்பான். அப்போ தன்னுடைய தன் வம்சாவளியுடைய தன்னுடைய குடும்பத்தையுடைய தன்னை பற்றிய சிந்தனை அதிகம் உள்ளவனாக இருக்க வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இந்த ஜாதகனிடம் எச்சரிக்கையாக பழகுவது சிறப்பு. ஏன்னா முன்னாடி விட்டு பின்னாடி பேசக்கூடிய சொரூபம் இந்த ஜாதகனிடம் உண்டு. ஏன்னா இதனால் அருகருகிலே உள்ளவர்கள் இவர்களுக்குள் சண்டை சச்சரவுகள் அதிகம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அப்போது இந்த ஜேஷ்டா நட்சத்திரம் நான்காம் பாதத்திலே பிறந்தவர்கள் கோபக்காரனாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. இந்த கோபத்தினால் வரவேண்டிய செயலோ அல்லது தொழிலோ பணமோ வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயம் ஏதோ ஒன்று தடைப்பட்டு போய்கொண்டே இருக்கும். அதனால் இந்த ஜேஷ்டா நட்சத்திரம் நான்காம் பாதத்திலே பிறந்தவர்கள் கோபத்தை குறைப்பது மிக சிறப்பானதாக இருக்கும்.
இவ்வாறு இந்த கேட்டை நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்களிலே பிறந்தவர்கள் குணநலன்களும் மேற்கூறியது போல இருக்கும். வணக்கம்.